ஐயா ஒட்டிமான இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அது எல்லையில பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரும்.
ஆமாங்கப்பா.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்கப்பா.
கடு களவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா.
சரி.
தாயே கருப்பனை நம்பி வந்து நிக்கிறேன்.
பேசுங்கம்மா.
நான் இருக்கிற நாயா, ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். உன்ற காரியத்துக்கு அத்தனை கூட வந்து நின்னாச்சு தாயி, கட்டி முடிச்சாச்சு. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இனி பூத்துக்குழுங்கு நந்தவனம் அமைத்து உன்ற பட்டியலில் காரியத்தை அத்தனை முடிச்சு கொடுத்தேன் நாயா. போதுமா?
பேசுங்க, வாய் திறந்து பேசுங்கம்மா. அப்பா டக்குனு பண்ணி பேசுங்க. எப்படி
அடியா தாயே ஒட்டி மகள ஒண்ணு கலங்க வேண்டாம் ஐயா.
பேசுங்க.
உனக்கேடு.
பேச நீங்க தான் பேசணும்.
நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதப்பா. இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரி ஜாதிக்க முடியல. சாதிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியா? புது உத்தரவு ஒண்ணு போட்டிருக்கிறனப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். எல்லாரும் மங்கமெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சிக்கலா நிக்கிறத சிக்கல் மட்டும் கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அது போக இன்னொரு காரியம் தலங்கிட்டு நிக்குதுன்னு சொன்னாயா, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு. கூடவே வந்து நின்று உனக்கு முடிச்சு கொடுத்துறனப்பா. முடிச்சு கொடு. அடியா ஓட்டி மகனை, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதாயா. உன்னோட பட்டி அத்தனை இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு சொம சேர்ந்து நிக்குதப்பா. இன்னைக்கு சொமையும் இருக்கிற வழி தெரியாம இந்த என் பட்டியல வந்து இன்னைக்கு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, தொழில் அமைச்சு கொடுத்துறனப்பா. அது போக இல்லத்துல இருக்கிற சிக்கலுக்கெல்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன். இன்னும் அள்ளிப்படியாவது உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துருவேன். போதுமா? தொழில் தகரி மாநில அமாவாசை முடிஞ்ச கையா முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
போதும் சார். அம்மா
இந்த போ வரம்போ பொண்ணா கோயம்புத்தூர் எல்லா காரியம் முடிஞ்சது. இன்னும் ஒரு காரியம் பழைய சொத்து ஒன்று வர வேண்டியது இருக்குதுன்னு பார்த்துட்டு நிக்கிறியா தாயி? கொஞ்சம் பொறுமையா நில்லு, முடிச்சு கொடுத்துறேன். அது போக பணம் ஒன்று வர வேண்டியது இருக்குது, அதுவும் அப்படித்தான் தாயி. இது அரசாங்கத்தினுடைய பணம். இந்த அரசாங்க பணம் கொஞ்சம் தவணை பண்ணுது, பயப்பட வேண்டாம். அதையும் கூடிய சீக்கிரம் உனக்கு கைப்பற்றி கொடுத்துறேன். இனி தொழில கண்ணும் கருத்துமே இறக்கணுமப்பா. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி கொடுத்து ரெண்டு காரியத்துக்குமே என்னைக்குமே மொன முடியாத முடிச்சு கொடுத்துருவேன். போதுமா? தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த தாய் போதுமா? போ வரம்போ. தாயே ஒட்டி மகா, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்குதாயி. பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டாலியா போன இடத்துலயும் சொன்னாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது போக இன்னைக்கு எல்லா விதத்திலையுமே இன்னைக்கு கட்டை விட்டு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில போய் நிக்குதாயா. இதுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. பயப்பட வேண்டாம். இந்த அமாவாசை முடிஞ்ச காயோட ஒன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன். இது சத்திய வாக்கு, புரிஞ்சுவ முடிச்சு கொடுத்தார். முகம் புஷ்ப தாயே, சொத்து பிரச்சனை சுக பிரச்சனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கிணற தோண்டி தண்ணி எடுக்கணும் உண்டா இல்லையா? எல்லாம் கொஞ்சம் சவால் போடுறாங்கன்னு கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா? என்னை நம்பி நில்லு, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மீட்டு கொடுக்கறனாயா. அது போக ஒரு குறை வம்சாவளிக்கு பெத்த கண்ணுக்கு எங்கிட்ட முறையா முறை போட்டுட்டு கும்பிட்டு இருந்த இப்ப நினைக்கிறியா நீ?
நினைச்சிட்டே தாங்கப்பா இருக்கிறோம்.
காரியம் தவந்தது அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கொஞ்சம் வருத்தப்பட்டியாயா? நான் கால நேரம் இருக்குது, அவசரப்படாத, ஊனமாய் போயிருன்னு சொன்னேன். புரிஞ்சுதா? இப்ப கரு அரைச்சாச்சாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், நம்பி நில்லுங்க, கூடவே வந்து நின்னு பேர் வாங்கி கொடுத்தாரு. போதுமா? போறோம்.
டக்கு டக்குன்னு பேசுங்கம்மா.
பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்குதாயா? இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம என் பட்டியல் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி நிக்க சொல்லு. இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட ஒரு தனி பாதை போடுறனாயா, அதெல்லாம் கைவிட்டு போகாது. கடனை தீர்த்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கியும் பெருக்கிற. இந்த புடிச்சுக்கோ. ஓ பொன்னால தகரிமா இருக்கு சொல்லுப்போ. அடியா ஒட்டி மக என் பட்டியில வந்து நின்று இன்னைக்கு தொழில் முறைக்கெல்லாம் மாற்றத்தை கொடுத்தாச்சாயா? பெத்த கண்ணுக்கு அப்படித்தான் கூடவே வந்து நிக்கிற. மொண்டி கட்டு இருந்ததை மொண்டி கட்டை நீக்கியாச்சாப்பா. நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மீட்டுட்டு வந்துட்டு இருக்கிற. இன்னையிலிருந்து இன்னும் தொழிலை பெருக்கிறனப்பா. இன்னும் சில முறைப்பாடுகளை போட்டுட்டு நிக்கிற. அத்தனைக்குமே கூட வந்து நின்று இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்தேன். போதுமா? போ வரம்போ.
சரி போங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு பெத்த கண் இன்னைக்கு கை கால் வராம படி படுக்கையில கிடக்குது, மருத்துவம் கையிட்டுடுது. இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன மட்டும் நிக்குதப்பா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டான். ஆறாம் மரமாட்ட தலைஞ்சிருந்தப்பட்டு இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு ரெண்டாண்டு காலம் ஆகுதப்பா. ஒரு வருஷ காலமுன்ற பட்டி முடக்கி போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இது மொண்டி கட்டப்பா, மொண்டி கட்டு. வர்ற வர கட்ட உடைக்கிறனாயா பெத்த தாயார நடையோட்டி கொடுக்கற, யாரு தொந்தரவும் இல்லாம யாருனுடைய யாருனுடைய இதுவும் இல்லாம நடையோட்டி கொடுத்துட்றேன். அதே மாதிரி தொழிலுக்கும் கூட வந்து நிக்கிறனாயா பெருக்கி கொடுத்துறேன். நல்லது பண்ணி கொடுத்துட்டா அப்படின்ட்டா மேலைக்கு எனக்கு போசு கொடுத்து பொன்னாளுடைய மண்ணூர் ஒண்ணு செஞ்சு வச்சிடறேன். ஓ கூடவே வந்து நிக்கிறப்பா. அடியா, காரியம் மட்டும் தவுந்துட்டு வந்துட்டு இருக்குது. எல்லா காரியம் நடத்தி கொடுத்துட்டு இந்த ஒரு காரியம் மட்டும் தவணையா நிக்குதுன்னு கொஞ்சம் வருத்தத்தோட நிக்குது. கால நேரம் உனக்கும் அதைத்தான் சொல்றேன், புரிஞ்சுதா? கால நேரம் வக்கரிச்சிட்டு நிக்குதாயா. அது எப்ப செய்யணும் என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும், என் பொறுப்புல விடு. அதுக்கு முன்னாடி செஞ்சிருந்தா அப்படின்னா விண்ணப்பட்டு போயிருமாயா. இப்ப குழந்தை பாக்கியத்துக்கு ஒண்ணு சொன்ன பாத்தியா, அதே மாதிரி அவங்களும் என்னையவே தான் நம்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன் நான் நினைச்சிருந்தா மூணே முக்கால் நாளையில கொடுக்க மாட்டேனா? காரணம் வேற. இப்ப எப்படி நான் இங்க காரியத்தை நடத்தணும் அதே மாதிரி உன்ற காரியத்தை நடத்துவனாயா. தேடியே வரும், முடிச்சு போட்டு போதுமா?
வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, பேசுங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்குதப்பா.
நன்றிங்க சார்.
இந்த வட்டி அத்தனைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சும சேர்ற அளவுல நிக்குது. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு நின்னு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குதா. வெளிநாட்டு உத்தியோகம் பண்றவர் ராஜாரண்மன் அமைஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இங்க வந்து இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. இந்தா இல்லையா? இதுல மனசுல போட்டு ஒரு குறைய நினைச்சுக்கிட்டு நிக்கிறியே, நாம அவசரப்பட்டு ஏதோ பண்ணிட்டுமா?
ஆமாங்க கருப்பா.
தெய்வத்தினுடைய காரியம் உடச்ச பேசி உடச்சு பேசிட்டா கருப்பு.
உடச்சே பேசுங்க.
அதே மாதிரி என்னையாட்ட ஒரு கருப்பை அவனை ஆலயம் எடுத்து கட்டினியாயா. அந்த ஆலயம் கட்டினதுல இருந்து இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு, தொட்டதெல்லாம் நட்டமாய் நிக்குது. அதே மாதிரி உனக்குமே அந்த ஆலயம் கட்ட கட்ட உயிர் தத்து உண்டா இல்லையா? காப்பாத்தி கொடுத்ததப்பா உண்டா இல்லையா? இதுல இருந்து அதனால நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, அதுல ஏதாவது தப்பு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா?
அது தலைக்கு மேல ஒரு ஓட்டை விடணுமப்பா, புரிஞ்சுதா?
சரி கருப்பா, கண்டிப்பாக.
வேறெல்லாம் எந்த தப்பும் கிடையாது.
சரி கருப்பா.
நாங்கெல்லாம் வானத்துல பறந்து வந்து உள்ள பூதுறவங்க, புரிஞ்சுதா?
சரி கருப்பா, கண்டிப்பாக பண்ணிடுறேன்.
அதுல வேற எந்த குறையுமே இல்லை.
சரி கருப்பா, கண்டிப்பாக பண்ணிடுறேன்.
அவன் தலைக்கு மேல ஒரு சின்ன ஓட்டையை போட்டு விட்டுரு, மற்றபடி வேற எந்த குறையும் உன்ற கஷ்டங்கள் அத்தனையுமே விலகி போயிரு.
சரி கருப்பா, கண்டிப்பாக. ரொம்ப நன்றி கருப்பா.
அது எப்படி இப்போ ஜெயிலில் உட்கார வச்சு நிக்க வைக்க மாதிரி நிக்க வச்சாச்சு, புரிஞ்சுதா?
ஆமாம் கருப்பா.
நாங்க தடவழியில வரமாட்டோங்கப்பா, புரிஞ்சுதா?
சரி கருப்பா.
எல்லாத்துக்குமே புரிஞ்சுக்கோணும். என்ன, நாங்க ஆகாய வீதியில பறந்து வந்து அண்ட சராசரத்தை காப்பாத்துறவங்கப்பா.
சரி கருப்பா, கண்டிப்பாக கருப்பா.
நாங்க மேல களத்து மூலமா உள்ள இறங்கி களத்து மூலமா வெளியே போறவங்க, புரிஞ்சுதா?
சரி கருப்பா, அது மாதிரி போயிடலாம்.
அதனால நீ அதை பண்ணிடணும், பண்ணிரு, உன்ற கஷ்டம் அத்தனை விலகி போயிரு.
சரிங்க கருப்பா. சரி கருப்பா,
என்னைக்குமே நாங்க யாரை கெடுக்க மாட்டோமப்பா, புரிஞ்சுதா? இனி உன்ற பட்டி பூத்துக்குள்ளுங்க நந்தவனமா மேட்டு.
கண்டிப்பாக கருப்பா. ரொம்ப நன்றி கருப்பா.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் நானும் கூட வந்து நிக்கிறனாயா.
ரொம்ப நன்றி கருப்பா.
இவ்வளவு நாளா எத்தனையோ பக்கம் போய் கையேந்தினேன், இதுக்கு விடையே யாரும் இதை பத்தி சொல்லவே இல்லை.
ஆமாம், சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
நான் தான் சொல்லியிருக்கிறேன், இதை செய்யு, உன்ற பட்டி பொங்க பொங்குற மாதிரி பொங்குமாயா.
ஆமாம் கருப்பா. ஆமாம் கருப்பா. கண்டிப்பாக கருப்பா.
தங்க வளத்துல அவனும் வளர்ந்து தருவான், நானும் வளர்ந்து தர்றேன்.
கண்டிப்பாக கருப்பா.
ஓ, இன்னையிலிருந்து வர்றேன்.
சரி.
இரு இரு இரு, இங்க வா. தொழில் முறைக்கு இதை வச்சுக்கோ. இங்க வா, போகிறோம். ஐயா, அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. உங்க தொழில் முறை அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல. இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. இன்னைக்கு அரமனை கட்டி ஆண்டு வந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்பட்டு இன்னைக்கு வெறும்பட்டி ஆக்கி வச்சுட்டாங்க ஐயா. பட்டியை கட்டுல போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியுதியா? தலைய தலைய வெட்டுறாங்கப்பா, ஊறவாடி கெடுக்கிறாங்க. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு இந்த நிமிஷத்துல இந்த கட்டை உடைக்கிறனாயா, இனி வாரத்துக்கு வாரம் நிமிஷத்துக்கு நிமிஷம்ன்ற பட்டி பட்டி பால் போல பெரிய பாலான் செல்வத்தை கொடுத்து என்னை கையேந்தி நில்லு, தடம் போட்டு தரணப்பா, தடத்துக்கு தடம் பேர் வாங்கி கொடுத்து உன்ற வட்டியை வாழ வச்சு கொடுத்துறனாயா. இந்தா புடி போ, இன்னிலிருந்து வர்றேன் போ. இந்தா தொழில் செய்யற இடத்துல இதை தனியா கட்டு மாறக்கூடாது. போ வரம்போ.
கருப்பா பேசு.
அடியா, நீயும் அப்படித்தானப்பா. நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிதாயா. இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சுதாயி. இன்னைக்கு கருவறுத்து வேடிக்கை பாட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? நீ எல்லாமே நல்லது கெட்டது நினைச்சிட்டு நிக்கிற. கருவறுத்து வேடிக்கை பார்த்து இன்னைக்கு காலச்சுத்திரவாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகுதப்பா. இந்த ஆறு மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உன்ற வட்டி தொட்டதெல்லாம் நட்டா எல்லாமே இருளு வாங்கி போச்சாயா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, வருமானம் இல்ல, வருமானம் பத்த மாட்டேங்குது. இது எல்லாம் மீட்டு என் பட்டியை பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உன்னையும் அப்படித்தான் நானுக்கும் தகிரி மனுதாயி தாயும் தகப்பனுமா நான் வர்றேன். இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உன்ற இல்ல வந்து பூதுவேன். இல்லத்தை சுத்தபத்தமா வச்சுக்கோ. நான் வர்றதுக்கு அடையாளம் சலங்க சத்தம் கேக்கு, கேவலி சத்தம் போடுமாயா. வேட்டக்காரன் உழைப்பா, புரிஞ்சுதா? சுத்த வத்தமா போய் வந்து அலாசிட்டு வரனாயா.
படிக்கு படி படிக்கு படி மீட்டு கொடுக்கறனப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த வா தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்தா தாய், இந்தா தாய், போதாய். நான் அடியா எல்லா விதத்துலையும் உனக்கு காரியத்தை கைகூட்டி கொடுத்துட்டுனாயா. பட்டி விட்டு பட்டி மாறணும்னு சொன்னேன், மாத்தியாச்சு. இனி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன், பயப்பட வேண்டாம். அது போக சில குழப்பத்தை எல்லாம் வச்சுட்டு நிக்கிறேன். அந்த குழப்பத்தை என் பொறுப்புல விடு. இந்த அம்மாவாசியில பட்டி தேடி வரனாயா, விளையாண்டு வந்து அந்த காரியத்துக்கு எந்த சிக்கலும் இல்லாம முடிச்சு உன் கைப்பற்றி கொடுத்தேன். போதுமா? போகிறோம் தாயே. அடியா தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறையா உண்டா இல்லையா? போகாத தேவாதியில போகாத மருத்துவமனை இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு வந்து என் பட்டியல் வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா உண்டா இல்லையா? அபாத சொல்ற இதை சொல்ற நல்லா பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா? இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், கூடவே வந்து நிக்கிறனாயா? என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்ட அப்படின்ட்டா கருப்பை நானே வந்து உனக்கு வரமா பொறப்பனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? ஓ நான் சொன்ன கடுக்கு வந்து நில்லு. இந்தா தாயே, இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை நீ மென்னு தின்னு முழுங்கிறோம். அடியா நீ இதை மென்னு தின்னு முழுங்கிறோம், தனியா எடுத்துக்கோ.
தனியாக கையில் எடு.
இந்தா இந்தா தாயி, இதை நீ உரிச்சு அதை தின்னு போடணும். இதை நீ உரிச்சு தின்னு போடணும். தாயி குடி. இதை பத்திரமா சேர்த்து வச்சுக்கிட்டு தினம் ராத்திரி படுக்கிற போது நல்ல நாளும் சரி பொல்லா நாளும் சரி என்னை நினைச்சு ராத்திரி படுக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி போடுதாயி. வாரம் கொடுக்குறேன் போ, பயப்பட வேண்டாம். இந்த தொழில் முறை வீடு கீடு எல்லாம் வச்சுடு. போ வரம்போ போ வரம். தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் கூட வந்து நிக்கிறேன் தாயி, விட்டதை மீட்டு தரப்போம், புரிஞ்சுதா? அதே மாதிரி இல்லத்துக்குள்ள கொஞ்சம் தெளிவில்லையாப்பா இல்லையா? அதே மாதிரி பல குழப்பத்துல வந்து முதல் தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறனாயா, இல்ல படுகளம் சாஞ்சி நிக்கிதாயா, அந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி தரனாயா. அம்மா மாசம் முடிஞ்ச கையோட உன்ற பட்டிக்கு ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து பேர் வாங்கி கொடுத்துருனாயா. இது சத்தி வாக்கு. போ, எதிர்பார்த்து நில்லு, தேடி வந்து பிடிச்சுக்கோ. அடியா சேலா, காரைக்குடி, அருப்புக்கோட்டை, பழனி.
லைனாக வாட்சாங்க.
அடியா என் பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் உனக்கெல்லாம் மாற்றத்தை கொடுத்தாச்சாயா. இனி தொழில் முறைக்கு இன்னும் கொஞ்சம் அள்ளிப்படியா வந்துடலாம். இடத்து பிரச்சனை ஒண்ணு வந்து கேட்டுட்டு நின்னியாயா, தொழிலுக்கே மோசம் வந்துட மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நின்ன. நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன், பாத்துட்டுனா இனி எல்லாம் எந்த குறையும் வராது. அதே மாதிரி தொழில் முறையும் அப்படித்தான் இருக்கிற முதல்ல பூரா மாத்தி போடலாமாயா. அது போக நீ கல்யாண வரத்துக்கு கூட வர்ற, புரிஞ்சுதா? கல்யாண வரத்துக்கு கூட வந்து நின்று இந்த அமாவாசை முடிஞ்சுக்கட கூடவே வந்துருவேன், காரியத்தை முடிச்சு கொடுத்துருவேன். துணிஞ்சு போ, பேர் வைத்தந்தார். போதுமா? போ. அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதாயா?
சொல்லுங்கள் சார். ஆமாம் சார்.
உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
நான் எப்படி இந்த கத்தி மொனமால் இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க என் பட்டியல வந்து நிக்குதாயா?
சரி சார்.
உன்ற இல்லத்துக்குள்ள எல்லாமே படுகலம் சாஞ்சு நிக்குதா?
சரி சார்.
உண்டா இல்லையா?
சரி சார். ஆமாம் சார்.
இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இன்னைக்கு சவால் போட்டு பாக்குறாங்க, அந்த சவாலுக்கு விடை கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? மரபொருளை சொல்லிட்டு முடிஞ்சுதா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு தெய்வத்துக்கிட்ட போய் முறையா முறை போட்டு கும்பிட்டு அவனை ஒன்னும் செய்யலன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம்.
சரி சார்.
இந்த பாதத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா மோனா முறியாத சாதிச்சு கொடுத்தாரு.
சரி சார். சரி. சரி சார்.
போதுமா? பயப்படாத. இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா நிக்கிற, முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரி சார். சரி சார். சரி சார்.
போதுமா?
ஆ போதும்.
வச்சுக்கோ, போ வரம்போ.
ஆ சார். இப்படி வர.
அடியா வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. இன்னைக்கு தொழில் முறையிலும் சின்ன பண்ணப்பட்டு போச்சு, பட்டியும் படுகளும் சாஞ்சு போச்சு.
சரிங்கப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு சான் ஏறினா ஒரு முளைஞ்சு இருக்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு பட்டிக்குள்ளார மூண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு எதையுமே சாதிக்க முடியாம இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்குதாயா.
ஆமாப்பா.
இதை மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிற.
ஆமாப்பா. ஆமாப்பா.
பட்டினா இல்ல, தொழில் முறை அத்தனையும் சொல்றேன், புரிஞ்சுதா?
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா.
இந்த சில சிக்குவார்ல சிக்கி நிக்கிறிய, அந்த சிக்கலுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாப்பா. ஆமாப்பா. என்னால் முடியாதுப்பா.
மீட்டு போடலாமாயா? இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு.
சரிங்கப்பா.
என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரிங்கப்பா.
வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன்.
வரேன்ப்பா.
கட்டை உடைச்சு நடக்கி நட படிப்படி மீட்டு உன்ற பாட்டிக்கு முத்து மோங்காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துற முடியும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
போதுமா?
சந்தோஷம்.
போ வரம்போ.
ரெண்டு போங்க.
தாயே அடியா தள்ளி நிக்கணும், கிட்ட வரக்கூடாது தாயி.
தள்ளி நிற்கணும்.
நான் எப்படி இந்த கத்தி முனமாலிருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா.
சரி. ஆமாங்க.
உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சரிக்கி, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி நிக்குதப்பா.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
தொழில் முறைக்கு இங்க வந்து நிக்கிற இல்லைன்னு ஒரு மோனம் இல்லத்துல ஒரு மொண்டிக்கட்டுல கிடக்குதா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மொண்டிக்கட்டை நீக்கிவிட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
பயப்பட வேண்டாமாயா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டு கூட வரனப்பா.
சரிங்க.
துணிஞ்சு நடத்து, கூடவே வந்து நின்று இந்த அம்மாவாசையிலிருந்து ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பாத்துறனாயா.
சரிங்க. ஏன்?
போதுமா? இந்த அடியா ஓ தொழிலுக்கு வச்சுக்கோ, செல்வாக்குக்கு வச்சுக்கோ. பொண்ணா இது முகம் பூசி தண்ணி வரட்டும்.
வீடுமா வாங்கி
பொண்ணா தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமால நின்று அக்கடி கையில இருந்து நிக்கிற மத்தியா, அதே மாதிரி அக்கடியா குமரியா ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா?
தள்ளி நில்லு.
இன்னைக்கு இல்ல மத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா. ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி வாஞ்சு எல்லாம் சந்தேகத்துல இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வருமானத்தை இங்கானா பட்டியல் இன்னைக்கு வெறும்பட்டியா நிக்குதாயா. ஓரியாட்ட தூரியாட்ட சிக்கல் மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். இதை நீக்கி கொடுத்து என் பட்டிய வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உன்ற இல்லத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? இது வேற காரணமாயா? உன்ற தகப்பன் மேலையும் தப்பு இல்லை, என்ன தாயார் மேலையும் தப்பு இல்லை. இது மொண்டிக்கட்டு போட்டு சில வேலை நடந்துருதாயா? நீங்க நினைக்கிறபடி சந்தேகத்துல புரிஞ்சுதா புரியலையா? அந்த சந்தேகத்திலிருந்து அந்த மொண்டிக்கட்டை நீக்கிறனாயா, நீக்கி உங்க வட்டி அத்தனை பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். ஒரு பூ ஏற முடிஞ்சு என் பட்டியல வந்து கையேந்தி நின்னுட்டியாயா? இல்ல அப்படின்னு உன்ற பெத்த தகப்பனுக்கு பங்கம் வந்து சேர்ந்துருக்குமாயா? புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். நல்லது பண்ணி பட்டி வாழ வச்சு கொடுத்துறனாயா, மீட்டு கொடுத்துற. போதுமா? போவரமா
டக்குன்னு சத்தமாக பேசிட்டு உள்ள வந்துருங்க.
ஐயா. நம்பி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு குடும்பத்துல இன்னைக்கு கல்யாண காரியம் ஒண்ணு, வியாபாரம் ஒண்ணு, அது போக சொத்து பிரச்சனையில் ஒரு சிக்கல் நிக்குதாயா? சொத்து பிரச்சனை கண்ணை முடிச்சுட்டே போய் குழியில் விழுந்துட்டேன். ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு கொடுக்கறனாயா. சொன்ன சொல்லு என்னைக்குமே தவறாது. புரிஞ்சுட்டியா? கல்யாண காரியத்துக்கு அப்படித்தான் கூடிய சீக்கிரம் கூட வந்து நிக்கிறனப்பா. தொழிலையும் பெருக்கி கொடுத்துட்றேன். இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட கூட வந்துடுறேன். போதுமா? போறோம்.